السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த பாடத்திலே நாம் கடந்த வாரம் என்ன படிச்சோம்? ஜகாத். ஜகாத் வந்து என்னென்ன பொருட்களை கடமையாகும்? ஆடு மாடு ஒட்டகம் எல்லாம் சேர்ந்து கால்நடைகள் ஒன்று. ரெண்டாவது தானிய வகை. அதுல நாம சொன்னோம் பூமியிலிருந்து வார அரிசி கோதுமைகளா இருக்கலாம், அல்லது திடீரென்று வரக்கூடிய புதையல்களாக இருக்கலாம். ரெண்டு. மூணு பொருளாதாரமா, அதாவது வியாபார பொருட்கள். ஓகே, இன்னும் ஒன்று
நாணயம்.
தங்கம் வெள்ளி நாணயம். தங்கம் வெள்ளி நாணயம் அது எப்போ எவ்வளவு கொடுக்கணுங்கிறத பார்த்தோம், அப்படித்தானே? ரைட். இந்த பாடத்துல இப்போதைக்கு நாம் படிக்க வேண்டிய பாடம் நோன்பு. ஜகாத்துக்கு பிறகு நோன்பு தானே. இன்ஷால்லா நோன்பு இன்னும் ஒரு 2 வாரத்துல வர இருக்கிறதுனால நோன்புக்கு ஒரு வாரத்துக்கு முந்தைய வகுப்புல இன்ஷால்லா நோன்புடைய பாடத்தை படிப்போம். அதற்கு முன்னையதாக இன்ஷால்லா கடைசியா வரக்கூடிய பாடம் என்ன? நோன்பு பிறகு என்ன வரும்? ஹஜ். இன்ஷால்லா இன்றைய தினம் இந்த குறிப்பிட்ட நேரத்திலே ஹஜ் சம்பந்தமான சில தகவல்களை எடுத்துரைப்பதற்கு அல்லாஹ்வின் உதவியை நாடியவனாய் முயற்சிக்கின்றேன். ஹஜ். ஹஜ் என்றால் அரபு மொழி வழக்கிலே நாடுதல். ஹஜ் என்ன? நாடுதல். பரிபாசையில், அதாவது அவனுடைய விளக்கத்தை பார்ப்போமானால், குறிப்பிட்ட வணக்கங்களை நிறைவேற்றுவதற்காக குறிப்பிட்ட சில இடங்களில் காபாவை நாடுவதாகும். குறிப்பிட்ட சில வணக்கங்களை நிறைவேற்றுவதற்காக குறிப்பிட்ட இடங்களையும் காபாவையும் நாடுவதாகும். குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட வணக்கம், ஹஜ்ஜுக்கு சில வணக்கம் இருக்குல்ல, குறிப்பிட்ட இடங்கள் நிறைவேற்ற அந்த வணக்கத்தையும் காபத்துல்லாவை நாடுவது. அப்ப ஹஜ்ஜோட காபாவும் அந்த குறிப்பிட்ட இடங்களும் சம்மந்தப்படுமா இல்லையா? ரைட். இரண்டாவதாக உம்ரா. உம்ரா என்றால் மொழி வழக்கில் தரிசித்தல், ஜியாரா. உம்ரான் என்ன? தரிசிக்கிறது. அதனுடைய விளக்கத்தை பரிபாசையில் சொல்வதானால் குறிப்பிட்ட வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக பைத்துல் ஹராமை தரிசித்தல். புரியுதானே? குறிப்பிட்ட சில வணக்கங்களை நிறைவேற்றுவதற்காக காபாவை தரிசித்தல். இந்த ஹஜ் என்பது இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்று. இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒரு கடமை ஹஜ். இந்த ஹஜ் என்பது ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டில் கடமையாக்கப்பட்டது. ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு கடமையாக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு ஹஜ் செய்திருக்கிறார்கள். அதற்கு பெயர்தான் ஹஜ்ஜத்துல் வதா. அதுதான் ஆரம்பம், அதுதான் முடிவு, ஒரே ஒரு ஹஜ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜுடைய விளக்கங்களை பற்றி சொல்லுகின்ற போது, இந்த ஹஜ்ஜை யார் நிறைவேற்ற வேண்டும் என்றால் வசதி உள்ளவர்கள் வாழ்வில் ஒரு முறை நிறைவேற்றுவது கட்டாய கடமை. வசதி உள்ளவர்கள் வாழ்வில் ஒரு முறை நிறைவேற்றுவது கட்டாய கடமை. மேலதிகமாக யாராவது நிறைவேற்றுவார்களானால் அது சுன்னத்தாக, உபரியான வணக்கமாக கருதப்படும். உம்ராவை பொறுத்தவரையிலே அதிகமான அறிஞர்களுடைய கருத்தின்படி உம்ராவும் ஹஜ்ஜை போன்ற ஒரு கடமைதான். உதாரணமாக எவ்வாறு ஹஜ் கடமையாகிறதோ வாழ்வில் ஒரு முறை வசதி உள்ளவர்களுக்கு, அதே போன்று உம்ராவும் கடமையாகும் என்பதுதான் அதிகமான அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதே போன்று இந்த உம்ரா கடமை என்பதற்காக நாம் ஆதாரமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒருமுறை கேட்கப்படுகிறது, ஹல் அலன் நாசி மின் ஜிஹாத், ஹல் அலன் நிசாஇ மின் ஜிஹாத், பெண்களின் மீது ஜிஹாத் இருக்கிறதா என்று கேட்டபோது நபி அவர்கள் ஆம், நஅம், அலைஹின்ன ஜிஹாதுன் லா கிதால ஃபீஹி, ஆம், பெண்களின் மீது ஜிஹாத் இருக்கிறது, ஆனால் போராட்டம் கிடையாது, யுத்தம் கிடையாது. அதுதான் அல் ஹஜ்ஜு வல் உம்ரா. அப்ப பெண்களுக்கு ஜிஹாத் என்பது ஹஜ்ஜும் உம்ராவும் என்பதை நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இதனை மேற்கோள் காட்டி ஹஜ்ஜை போன்ற ஒரு கடமை என்பதற்கு ஒரு ஆதாரமாக இந்த ஹதீஸை கொள்கிறார்கள். இந்த ஹஜ் உம்ரா கடமையாவதற்கான நிபந்தனைகளை பார்ப்போமானால், முதலாவது அவர் முஸ்லீமாக இருக்கும், இரண்டாவது புத்தி உள்ளவராக இருக்க வேண்டும், மூன்றாவது பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும், நான்காவது அவன் சுதந்திரமான, அடிமையற்ற சுதந்திரமான மனிதனாக இருக்க வேண்டும், ஐந்தாவது என்ன, வசதி இருக்க வேண்டும். என்ன வேணும்? வசதி இருக்க வேண்டும். மேலதிகமாக ஆறாவது நிபந்தனையாக பெண்களுக்கு அவர்கள் ஹஜ்ஜுக்கு போவதென்றால் மஹரம் இருக்க வேண்டும். பயணத்திலே துணையாக இருப்பதற்கு தேவையான மஹரம் இருக்க வேண்டும். ஆறாவது நிபந்தனை. பொதுவாக பயணங்கள் மேற்கொள்கின்ற போது பெண்களுக்கு அது ஹஜ்ஜுடைய பயணமாக இருந்தாலும் சரி, வேறு பயணங்களாக இருந்தாலும் சரி, மஹரம் துணை என்பது கட்டாயம் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லா துசாஃபிரில் மர்ஆ, லா துசாஃபிருல் மர்ஆ, பெண் பயணிக்க மாட்டாள் அவளுடன் ஒரு மஹரம் துணை இன்றியே. அப்ப மஹரம் துணை இருந்தால்தான் அவள் என்ன செய்வாள்? பயணத்தை மேற்கொள்வாள். அதே போன்று ஒரு பெண் தனியாக இருக்கும் போது அவளிடத்திலே செல்வதானாலும் ஒரு மஹரமானவருடன் தான் போக வேண்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு எதனை கோடிட்டு காட்டுகின்றது என்றால், ஹஜ்ஜுக்காக பிரயாணம் மேற்கொண்டாலும் என்ன வேண்டும்? மஹரம் வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக இந்த பெண்ணுக்குரிய மஹரம் யார்?
ஒரு ஆண் பெண்ணுக்கு மஹரமா வரலாம், அப்படியா? அந்த ஆண் யார் என்று இஸ்லாம் வரையறுத்திருக்குது. ஒரு பெண்ணுக்கு மஹரமா எந்த ஆண் வரணும் என்று சொல்லி இஸ்லாம் தெளிவாக சொல்லியிருக்கு. அதுல முதலாவது கணவன். இரண்டாவதாக திருமணம் முடிப்பதற்கு நிரந்தரமாக தடையுள்ள உறவு முறை. அப்படின்னு புரியுதா? உதாரணமா எந்த கட்டத்திலையும் அவங்களை என்ன செய்யலாது, திருமணம் முடிக்க முடியாது என்று இருக்கக்கூடிய நபர்கள் மஹரமாக வரலாம். அதில் முதலாவது சகோதரன், அடுத்ததாக மகன், தந்தை, சாச்சா அதாவது சிறிய தந்தை, சகோதரனின் மகன், மாமா, மாமா என்று சொன்ன தாயின் சகோதரர், சகோதரியின் மகன், இவங்களெல்லாம் என்ன செய்யலாம்? மகரமாக வரலாம். இதெல்லாம் எதன் மூலமாக? நிரந்தரமாக திருமணம் முடிப்பதற்கு தடுக்கப்பட்டவர்கள் அல்லது ஆகுமான காரணத்தின் மூலம் மகரமாக மாறுவார்கள். உதாரணமாக பால்குடி மூலமாக ஒரு சகோதரன், உதாரணமாக நானும் இன்னும் ஒரு வேறு ஒரு தாய்க்கு பிறந்த குழந்தையும் ஒரே பெண்ணிடத்தில் என்ன செய்யறோம்? பால் குடிக்கிறோம். இப்ப யாரு? ரெண்டு பேரும் பால்குடி சகோதரர்கள். அதே போல தாயின் கணவன், தாயின் கணவன் எப்படி? ரெண்டாவது திருமணம் முடிச்சிருந்தா என்ன செய்யும்? அந்த உமாக்கு ஒரு என்ன கணவன் இருந்தா அவர் என்ன மகரமா வரலாம். அடுத்த கணவனின் மகன், கணவனின் மகன் எப்படி?
முதல் கணவர் மனைவியர்.
உதாரணமா ஒருத்தரை முடிச்சிட்டாருன்னா அவருக்கு ஏற்கனவே ஒரு மகன் ஒன்று இருக்கும், அந்த மகனை இந்த தாய் முடிக்கிறது ஹராம். ஓகே, இவங்க எல்லாம் என்ன மஹரமானவர்கள். ரைட். அடுத்ததாக வசதி. ஹஜ்ஜுக்கு முதலாவது என்ன கடமை? வலில்லாஹி அலன்னாஸ் ஹிஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா. அந்த வசதி இருந்தால் தான் ஹஜ்ஜை என்ன செய்யும்? கடமையாகும். வசதி என்றால் அவர் வாகனத்தில் அல்லது மக்காவை வருவதற்கு தேவையான, அது பிளைட்டாக இருக்கலாம், கப்பலாக இருக்கலாம், எது பயணத்துக்காக பயன்படுத்தப்படுகிறதோ அந்த பயணத்தில் பயணிப்பதற்கு தேவையான உடல் வசதியும் பொருள் வசதியும் இருக்கணும். பிளைட்ல போறதுக்கு பயம் இல்லை, மன உறுதி, ஆனா காசு இல்லை, வரையலுமா? ஆனா காசு இருக்குது, இந்த உள்ளத்துல பயம், வரையலுமா? ரெண்டும் இருக்கணும். அடுத்ததாக அந்த பயணத்தில் ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றி வருவதற்கு தேவையான அந்த காலத்திலே பிரயாணத்துக்கு தேவையான போதுமான பொருளாதாரமும் நாட்டிலே விட்டு வரக்கூடிய குழந்தைகளும் தனது பொறுப்புக்கு கீழால் இருக்கக்கூடிய அனைவருக்கும் தேவையான என்ன செய்யணும்? உணவு வகைகள், அந்த செலவுக்கு தேவையான செலவு இருந்தா தான் அவர் கடமையாகும்.
அதே போல ஹஜ்ஜுக்கு வருவதற்கு தேவையான அந்த பயணத்தை மேற்கொள்வதற்கு தேவையான பாதை இருக்குல்ல, ரூட் அல்லது ரோட், இது என்ன செய்யணும்? செக்யூரிட்டி, பாதுகாப்பாக இருக்கணும். போய் வாரத்துக்கு பயம் ஒன்று நம்மளை கொண்டு போடுவாங்க அல்லது நம்மளோட சொத்துக்களை பறிச்சிடுவாங்கன்னு சொன்னா அது பாதுகாப்பான சூழலா இல்ல. எனவே பாதுகாப்பான சூழல் இருக்க வேண்டும். அடுத்ததாக ஒருவர்கிட்ட வந்து பணம் இருக்குது, வசதி இருக்குது, ஆனா உடல் வலிமை இல்லை, உடல் சக்தி இல்லை. அப்படின்னா எப்படி? ஒன்று அவரு வயோதிபமாக இருக்கும், அல்லது தீராத நோய் உள்ளவராக இருப்பார். ஆனா அவர்கிட்ட என்ன இருக்குது? காசு பணம் இருக்குது. அவர் என்ன செய்யணும்? இன்னும் ஒருவரை அவருக்கு பகரமாக அனுப்பி ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். கிளியர் தானே? அவ்வாறு இன்னும் ஒருவருக்காக ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடியவர் இரண்டு நிபந்தனைகளை கொண்டால் மாத்திரம்தான் இன்னும் ஒருவருக்காக அவர் ஹஜ்ஜை செய்யலாம். அதில் முதலாவது அவர் முஸ்லிமாக இருக்கணும். இரண்டாவது பருவ முஸ்லிமாக இருக்கணும், பருவ வயதை அடைந்திருக்கணும், புத்தி உள்ளவராக இருக்கணும். இது முதலாவது கண்டிஷன். ரெண்டாவது, ஏற்கனவே தனக்காக ஹஜ்ஜை உம்ராவை செய்தால் தான் இன்னொருத்தருக்கு செய்யலும். புரியுதா? இன்னும் ஒருவருக்கு செய்வதானால் முஸ்லிம், பருவ வயது, புத்தி உள்ளவர். இரண்டாவது கண்டிஷன் என்ன? தனக்காக அவர் ஹஜ்ஜை உம்ராவை நிறைவேற்றி இருந்தால் தான் இன்னும் ஒருவருக்காக என்ன செய்யலாம், ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியும். இந்த ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக போவதற்கான சில எல்லைகள் இருக்குது. அதுக்கு என்ன சொல்லுவோம் நாம? மீகாத். மீகாத்னா மொழிகளுக்கு ஒரு போர்டர். அந்த போர்டரை கடக்க வந்து ஹஜ்ஜை உம்ராவை என்ன செய்யணும்? கட்டாயமாக நினைக்க வேண்டும். எனவே இந்த ஹஜ்ஜுக்குரிய மீகாத்தை பொறுத்தவரை ரெண்டு மீகாத், ரெண்டு எல்லைகள். ஒன்று இடம் சார்ந்த எல்லைகள், இரண்டாவது காலம் சார்ந்த எல்லைகள். புரியுதா? இடம் சார்ந்த குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் குறிப்பிடும் போது அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத் ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, அதாவது ஹஜ் என்பது அறியப்பட்ட சில மாதங்களிலே நிறைவேற்றப்பட வேண்டிய கடமை. யாருக்கு ஹஜ் கடமையாகிறதோ அவர் ஹஜ்ஜிலே ஃபலா ரஃபஸ வலா ஃபுஸ்க, அதை கெட்ட வார்த்தைகள் கெட்ட விடயம் செய்யக்கூடாதுன்னு அந்த வசனம் சொல்லுது. அப்ப குறிப்பிட்ட காலம், அந்த காலம் என்ன? நோன்பு பெருநாள் இருக்குது இல்லையா, ஈதுல் ஃபித்ர் பெருநாளை பிறகு காணுவோம் தானே, அது என்ன மாதம்? ஷவ்வால். ஷவ்வால் முதல் பிறை கண்டதிலிருந்து அந்த ஷவ்வால் மாதமும் துல்காதா மாதமும் துல்ஹஜ் 10 நாட்கள், கிட்டத்தட்ட 2 மாதமும் 10 நாள். அப்ப எத்தனை? 60 10 70 நாள், கிட்டத்தட்ட 68 நாள். இது காலம் சார். இந்த காலத்துல ஹஜ்ஜுக்கு என்ன செய்யலாம்? நியத்து வைக்கலாம். பெருநாள் அன்றைக்கு ஒரு ஆள் ஹஜ்ஜுக்கு நியத்து வச்சுட்டு கப்பல்ல ஏறலாம். புரியுதா சொல்றது? பிளைட்லயும் வரலாம், வேண்டியதான். ஹஜ்ஜுக்கு நியத்து வைக்கலாம். இடம் சார்ந்த எல்லைகளை பொறுத்தவரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலிருந்து வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஒரு எல்லையை நிர்ணயித்திருக்கிறாங்க.
இந்த எல்லையை கடக்கும் போது ஹஜ்ஜை உம்ராவை நாடாமல் யாரும் கடக்க முடியாது. ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு வரக்கூடியவங்க. ஓகே, அதில் முதலாவது 5 இடங்கள். துல் ஹுலைஃபா, இது யாருக்குரியது? மதீனாவாசிகளுக்கு. இரண்டாவதாக அல் ஜுஹ்ஃபா, இது ஷாம், எகிப்து, மொரோக்கோ வாசிகள். மூன்றாவது கர்னுல் மனாசில், இது வந்து அசைல் என்று சொல்லுவாங்க, நஜித், ரியாத்ல இருந்து வாரவங்களுக்கெல்லாம் அந்த வழிதான். நாலாவது தாத்து இராக், இது வந்து ஈராக் வாசிகளுக்கு. ஐந்தாவது எலம்லம், யமன் வாசிகள். இப்ப 5 இடங்களையும் நபியர்கள் வரையறுத்து கூறியிருக்கிறார்கள். உதாரணமாக துல் ஹுலைஃபா என்பது மக்காவிலிருந்து 450 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அல் ஜுஹ்ஃபா என்பது கிட்டத்தட்ட 180 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. கர்னுல் மனாசில் என்பது கிட்டத்தட்ட 75 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. தாத்து இராக் என்பது கிட்டத்தட்ட 94 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. எலம்லம் என்பது 92 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. நம்மட மீக்காத்தது இலங்கை இந்தியாவிலிருந்து வாரவங்களுக்கு எது மீக்காத்? எலம்லம். ஓகே, இந்த எல்லைகளை தாண்டி வரும்போது கட்டாயமாக என்ன செய்யணும்? ஹஜ் உம்ராவுக்காக நாடி இருக்க வேண்டும். இப்ப மக்காவாசிகள் எடுத்துக்கொள்வோம். இந்த எல்லா எல்லைகளும் மக்காவுக்கு வெளியில இருக்குது, உள்ளுக்கா இருக்குது? வெளியில இருக்குது. அப்ப மக்காவாசியோட நிலைமை என்ன? அவங்க எங்க நியத்தி வைக்கிறாங்க? ஹஜ்ஜுக்காக நியத்தி வைக்கிறேன்னா இருக்கிற இடத்துல நியத்தி வைப்பாங்க. உம்ராவுக்காக நியத்தி வைக்கிறதா இருந்தா அந்த ஹரம் எல்லையை தாண்டி வெளியில போயிட்டு என்ன செய்யணும்? நியத்தி வச்சுட்டு வரணும். கிளியரா? ரைட். உம்ராவுக்காக அவங்க நியத்து வைப்பதற்காக ஹரம் எல்லையை தாண்டி நியத்து வைத்து வைத்து வருவார்கள். இப்ப நாம சொன்ன இந்த மீகாத்துக்கும் மக்காவுக்கும் இடைப்பட்டவர்கள் அவருடைய நிலைமை என்ன? மக்காவாசிகளுக்கு சொல்லிட்டோம் என்ன, ஹஜ்ஜுக்காக இருக்கிற இடத்துல நியத்தி வைப்பாங்க, உம்ராவுக்காக வெளியில போயிட்டு நியத்தி வச்சுட்டு வருவாங்க. மத்த மீகாத்துல உள்ளவங்க போர்டரை தாண்டும் போது நியத்தி வச்சுட்டு வருவாங்க. இந்த மக்காவுக்கும் இந்த குறிப்பிட்ட மீகாத்துக்கு இடையில உள்ளவர்கள், உதாரணமாக நம்ம துல் ஹுலைஃபால இருந்து போறோம், நம்ம தாண்டி போகும்போது இத்துமா வருது, அவங்களுக்கு மீகாத்து எது? அவங்க இருக்கிற இடம் தான் அவங்களுக்கு மீகாத். இப்ப நம்ம துல் ஹுலைஃபா தாண்டி போகும்போது யாரெல்லாம் மக்காவுக்கு முன்னால வாராங்களோ அவங்களுக்கு மீகாத்தது அவங்க இருக்கிற இடம் தான். Okay, right. ஹஜ் உம்ராவை நாடுபவர்கள் அந்த குறிப்பிட்ட இடத்தை கடந்து போகின்ற போது கட்டாயமாக என்ன செய்யணும்? நியத்து வைக்க வேண்டும். அவ்வாறு கடந்து செல்வது அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம் கிடையாது. இந்த சொல்லப்பட்ட இடங்கள் குறிப்பிட்ட மதீனாவாசிகள், ஈராக் வாசி சொன்னோம். இந்த எல்லைகளூடாக யாரெல்லாம் வாராங்களோ அவங்க என்ன செய்யணும்? எங்க நியத்து வைக்கணும்? அந்த இடத்துல நியத்தி வைக்கணும். உதாரணமா ஏற்கனவே சொல்லப்பட்ட எல்லைகளை கடந்து, உதாரணமா நமக்கு எலம்லம் தான் மீக்காத், ஆனா நான் மதீனாவுக்கு வந்து போறோம், அப்ப நமக்கு எது மீக்காத்?
மதீனாவுடைய துல் ஹுலைஃபா என்ற மீகாத். அப்ப நாம திருப்பி நாம எலம்லமுக்கு போக தேவையில்லை. கிளியர் தானே? இந்த குறிக்கப்பட்ட எல்லைகளை தாண்டி போகின்ற போது யாரெல்லாம் வருகிறார்களோ அந்த குறிப்பிட்ட மக்களுக்கும் தாண்டி செல்பவர்களுக்கும் அதுதான் மீகாத். சில வேளை நிலத்தின் ஊடாக தரை மார்க்கமாக வரக்கூடியவங்களுக்கு நாம சொன்ன இடமெல்லாம் ஓகே. ஒன்று ஆகாயத்துல வராங்க அல்லது கப்பல்ல வராங்க, இவங்களுக்கு மீகாத் எது? அதாவது ஆகாய மார்க்கமாக வரும்போது தரை மார்க்கமாக எது நேரா இருக்குதோ அதுதான் அவங்களுக்கு மீகாத். பிளேட்ல சொல்லுவாங்க தானே. அதே மாதிரி கப்பல்ல வரும்போதும் அதே மாதிரி தான் எல்லையில சொல்லுவாங்க, இது நாம எலம்லமுக்கு நேரா வந்துட்டோம் என்று சொல்லப்படும். இந்திய இலங்கை பாகிஸ்தான்ல இருந்து வார மக்களுக்கு, அவர் ஒவ்வொரு நாட்டுல இருந்து வார மக்களுக்கு, ஈஜிப்ட்ல இருந்து வாரவங்களுக்கு கடல்ல என்ன வரும்போது கப்பல்ல சொல்லுவாங்க நமக்குரிய மீகாத் வந்துட்டு. அப்ப அந்த எல்லை வரும்போது நியத்து வச்சு கொள்ளணும். ரைட். அடுத்ததாக இஹ்ராம். இஹ்ராம்டா உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு நுழைறது தான் இஹ்ராம். இஹ்ராம்டா என்ன? அந்த லப்பைக் அல்லாஹும்ம உம்ரத்தன் அல்லது லப்பைக் அல்லாஹும்ம ஹஜ்ஜன் என்று சொல்லி நுழைறதுக்கு பேரு தான் என்ன? இஹ்ராம். இந்த இஹ்ராம் இல்லாமல், இந்த எண்ணம் இல்லாமல் ஹஜ்ஜும் கிடையாது, உம்ராவும் கிடையாது. சில வேளை ஒரு இஹ்ராம் உடுத்தும் நல்லா என்ன தலையெல்லாம் திறந்து கொண்டு ரெண்டு வெள்ளாடை அணிஞ்சு மட்டும்தான் வாராரு. ஆனா நியத்து வைக்கல, அவர் ஹஜ் உம்ரா கருதப்படுமா? கிடையாது. சிலவங்க வந்து சும்மா போத்திட்டு போவாங்க, தெரியுதானே, நான் ஹஜ்ஜி போல சும்மா போறேன்னு சொல்லி சும்மா தான் போறது. அதாவது நியத்து இல்லாம வெள்ளாடை அணிஞ்சு கொண்டு போனா அது என்ன இல்லை, ஹஜ் உம்ராவாக கருதப்பட மாட்டார். இந்த இஹ்ராமுடைய முஸ்தபலை பொறுத்தவரையிலே நான் சுருக்கமாக சொல்லிக்கொண்டு போறேன். ஹஜ்ஜுக்கு போகும்போது உம்ராவுக்கு போகும்போது அவனுடைய சட்டங்களை என்ன செய்யணும், விளக்கமாக போறவங்க படிச்சு கொண்டு போகணும். ஓகே. இஹ்ராமுடைய முஸ்தபலை பொறுத்தவரையிலே இஹ்ராமுக்கு முன் குளித்துக் கொள்ளுதல், குளித்ததற்கு பின்னால் உடலில் மாத்திரம் நறுமணம் பூசிக்கொள்ளுதல், இரண்டு வெள்ளாடைகள் இரண்டு பாதணிகளை எடுத்துக்கொள்ளல், வாகனத்தில் இருந்தால் நியத்து வைக்கும் போது கிப்லாவை முன்னோக்கி நியத்து வைத்தல், அடுத்ததாக கிப்லாவை முன்னோக்கி இஹ்ராமை நாடுதல். ஒன்று ஆடை அணிவதும் நியத்து வைப்பதும் ரெண்டும் என்ன செய்யணும், இடம் பெறணும். வெள்ளாடை அணிந்தால் மாத்திரம் போதாது, நியத்தும் வைக்க வேண்டும். நியத்து வைத்தால் மாத்திரம் போதாது, ஆடையும் அணிய வேண்டும். புரியுதானே? அப்ப ரெண்டும் சேர்ந்ததுதான் இஹ்ராமாக கருதப்படும். ரைட். அடுத்ததா ஹஜ்ஜுடைய வணக்கங்கள் எத்தனை இருக்குது? ஹஜ்ஜுடைய வணக்கத்தின் வகைகள் எத்தனை இருக்குது? மூணு. தமத்து, கிரான், இஃப்ராத். தமத்து என்றால் முதலில் உம்ராவை செய்துவிட்டு இரண்டாவதாக ஹஜ்ஜை செய்வது. அல் கிரான் என்ற அல் இஃப்ராத் என்றால் ஹஜ்ஜை மாத்திரம் செய்வது. அல் கிரான் என்றால் ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செய்வது. கிளியர் தானே? தமத்து சொன்னா முதலாவது உம்ரா, இரண்டாவது ஹஜ். இஃப்ராத் என்றா ஹஜ் மாத்திரம். கிரான் என்று சொன்னா ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செய்வது. இந்த மூன்று வகைகளில் தமத்துவ முறையில் செய்வதுதான் ஏற்றமானது. நபி அவர்கள் அந்த முறையில் தான் செய்தார்கள். இரண்டாவதா கிரான் முறை, மூன்றாவது இஃப்ராத். ஆனா யாருக்கு எப்படி வசதி இருக்குதோ அதை செய்யலாம். இந்த மூன்றில் ஒன்றை ஏதாவது ஒரு ஹஜ்ஜை நாடும் போது அவர் என்ன செய்யணும்? நியத்து வைத்ததற்கு பின்னால் தல்பியா சொல்லணும். தல்பியா சொல்லுங்க பார்ப்போம் எல்லாரும்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
இந்த தல்பியாவை இப்ப நம்ம சத்தம் போட்டு சொன்னோம். யாருக்கு சுன்னத்து இது? யாருக்கு? ஆண்களுக்கு. இதே நேரத்துல பெண்கள் இருந்தா அவங்களும் சத்தம் போட்டு சொல்லணுமா? இல்ல, அவங்க என்ன செய்யணும்? அமைதியாகத்தான் சொல்லணும். இந்த தல்பியாவுடைய நேரம் எப்ப ஆரம்பிக்கும்? உதாரணமா எப்ப நாம் நியத்து வைக்கிறோமோ ஆரம்பிக்கும். எது வரைக்கும்டா, எப்ப நாம உம்ராவுடைய தவாஃப் ஆரம்பிக்க போறோமோ அதோட என்ன செஞ்சிடும்? ஸ்டாப். உம்ராவுக்கு நாம லப்பைக் அல்லாஹும்ம சொல்லி நான் ஹஜர் அஸ்வதை பார்த்து நாம ஸ்டார்ட் பண்ணுவோம் தான் உம்ரா தவாஃப், அதோட என்ன செஞ்சிடும்? நின்றுடும். ஹாஜிமாருக்கு எப்ப இந்த தல்பியா ஆரம்பிக்கும்? நியத்து வைக்கும் போது. அப்படித்தானே? அப்படியா? ரைட். எப்ப முடியும் அவங்களுக்கு? பெருநாள் அன்று ஜமராவுக்கு கல் அடிப்பாங்க தானே, பெரிய ஜமராவுக்கு கல் அடிக்கிறதோட தல்பியா நின்றுடும். அதுக்கப்புறம் என்னவாகும்? மத்தவங்கள மாதிரி என்ன சொல்லுவாங்க? தக்பீர் சொல்லுவாங்க. ஹஜ்ஜுடைய காலத்துல என்ன சொல்லுவாங்க? தக்பீர் சொல்லுவாங்க. எனவே இவைகள் வந்து சில வேளை மறந்தால் நினைவுள்ளவர்கள் என்ன செய்யணும்? அவைகளை நினைவூட்டிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இஹ்ராமில் தடுக்கப்பட்டவைகளை சுருக்கமாக சொல்லிட்டு போறேன். முதலாவது, இஹ்ராமை நாடிவிட்டால் ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக தலைமுடியை மலிப்பது, குறைப்பது அல்லது புடுங்குவது எல்லாம் தடை. நகம் வெட்டுதல். ஒரு ஆள் நகம் வந்து அப்படியே தொங்குது நிக்குது, அதை வெட்டலாமா? அதை வெட்டலாம். உதாரணமாக அப்படி நடந்து போகும்போது ஏதோ ஒண்ணுல முட்டி கால் நகமோ கை நகமோ அப்படி தொங்கிட்டு இருக்குது. அது சில வேளை அப்படி ஆடும் போதும் அசையும் போதும் என்ன செய்யும்? பெரிய சங்கடமா இருக்கும். அதை வெட்டி கொள்ளலாம். அப்படி இல்லாம நாம நகங்களை வெட்டுறது கூடாது. தலைமுடியை மறைக்கிறது, தலையை மறைக்கிறது யாரு? யாரு? ஆண்கள். தலைமுடியை மறைப்பது ஆண்கள். அதே போல தைக்கப்பட்ட ஆடைகள் ஒன்றும் அணியக்கூடாது ஆண்கள். உள்ளாடை கூட என்ன செய்யக்கூடாது? அணியக்கூடாது. ரெண்டு வெள்ளாடைகள் மட்டும். அதே போல நறுமணம் பூசுவது, நாம் ஏற்கனவே சொன்னோம். இஹ்ராம் குளித்ததற்கு பின்னால் இஹ்ராம் ஆடை அணிவதற்கு முன்னால் உடம்பில் என்ன செஞ்சு கொள்ளலாம்? பூசிக்கொள்ளலாம். உடையில பூசக்கூடாது. ஆனா இஹ்ராம் நாடினா உடையிலும் கூடாது, உடலிலும் கூடாது. அதே போல வேட்டையாடுதல், ஹண்டிங், ஷூட் பண்ணலாமா? போயிட்டு போகல இல்ல. ஆனா வேட்டையாடுறதை பொறுத்தவரையில இன்னொரு ஆள் வந்து வேட்டையாடுறாரு, நாம வேட்டையாடல, அதை சாப்பிடலுமா? அதையும் சாப்பிடக்கூடாது. நாம தான் ஹாஜி, நம்மட கூட்டாளி வந்து ஹண்டிங் பண்ணி தாராரு, சாப்பிடலுமா? சாப்பிடக்கூடாது. ஓகே. ஆனால் கடல்ல பிரயாணம் மேற்கொள்ளும் போது மீனை பிடிக்கலாமா? சாப்பிடலாம். கடல்ல போகும்போது மீனை பிடிச்சு சாப்பிடுறதுல தடை கிடையாது. அதே போல நாம வரும்போது நமக்கு சாப்பாடு வேணும் தானே. கோழி இருக்குது, அல்லது ஒரு ஆடு இருக்குது, நாம எல்லாம் ஹாஜிமார் தான், கப்பல்ல உள்ளவங்க எல்லாம். நமக்கு அறுக்க இயலுமா இயலாமா? இயலும். அது வந்து வேட்டை மிருகமா? அது வீட்டு பிராணி மாதிரி. இந்த கோழி, ஆடு, மாடு, ஒட்டகம் எல்லாம் ஹண்டிங்னா மானை பிடிக்கிறது, முயலை பிடி, அந்த வேட்டையாடுறன்னு இருக்கு இல்லையா? மாட்டை யாரும் வேட்டையாடுறதா? இப்ப காட்டுல இருந்தா அது வேற சப்ஜெக்ட். பொதுவாக இப்ப கோழி, ஆடு, மாடுங்கிறது நம்ம வீட்டு பிராணி மாதிரி தானே, அப்படித்தானே? இப்ப நாம வந்து 3 மாசம் கப்பல்ல பயணம் மேற்கொள்ளும் போது ஆடு மாடு ஏத்திட்டு வருவோம். உதாரணத்துக்கு அறுக்கலாமா இயலாமா? இயலும். காட்டுல உள்ள அந்த வேட்டை மிருகங்களை வேட்டையாடுவதுதான் தடுக்கப்பட்ட செயல். அடுத்த திருமண உடன்படிக்கைகள், கல்யாணம் சம்பந்தமான எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்கொள்ளக்கூடாது. 3 மாசம் வரும், நிறைய பழக்க வழக்கம் எல்லாம் வந்துடும். அதுலயே நாம என்ன செஞ்சிருவோம், எல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் முடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுவோம். ஆனால் தஹல்லுல், ஹஜ்ஜுடைய வணக்கம் முடியும் வரங்காட்டி எந்த சம்பந்தமும் இருக்கக்கூடாது, தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அடுத்தது உடல் உறவு. அடுத்ததாக பெண்களுடன் உடலுறவு அல்லாமல் கொஞ்சுவது போன்ற, அதாவது முன்னேற்பாடான எந்த விஷயமும் தடுக்கப்பட்ட, இவைகள் அனைத்தும் தடுக்கப்பட்டவைகளாக இருக்கிறது. அடுத்ததாக உம்ரா. உம்ராவுடைய கடமைகளை பொறுத்தவரையில இஹ்ராம், உம்ராவை நாடுவது, தவாஃப் செய்வது, சை செய்வது. உம்ராவுடைய வாஜிபுகள் மீகாத்தில் நியத்து வைப்பது, முடியை மொத்தமாக மலித்தல் அல்லது மொத்தமாக குறைத்தல். உம்ராவுடைய செயல்முறை எல்லாருக்கும் தெரியும். மீகாத்துல நியத்து வைப்போம், மக்காவுக்கு போயிட்டு என்ன செய்வோம், தவாஃப் செய்வோம், சை செய்வோம், அதுக்கப்புறம் என்ன செய்வோம், முடியை மொத்தமாக மலிப்போம் அல்லது குறைப்போம். இதுல முழுமையான வடிவத்தை போறவங்க என்ன செஞ்சுக்கணும், தெளிவாக படிச்சு கொள்ளணும். அடுத்ததாக ஹஜ். ஹஜ்ஜுடைய அர்க்கான்கள் என்னன்னு சொன்னா, முதலாவது என்ன செய்யணும், இஹ்ராம், ஹஜ்ஜை நாட வேண்டும், அரஃபாவில் தரிக்க வேண்டும், தவாஃபுல் இஃபாலா, ஹஜ்ஜுடைய தவாஃபை செய்ய வேண்டும், சாய் செய்ய வேண்டும். இந்த நாளில் ஏதாவது ஒன்று விடுபட்டா ஹஜ் என்ன செய்யும், எப்ப செய்யணும் திருப்பி அடுத்த ஹஜ் தான். ஹஜ்ஜுடைய வாஜிபை பொறுத்தவரையிலே மீகாத்தில் இஹ்ராமை நாடுவது, அரஃபாவில் தரித்தல், முஸ்தலிஃபாவில் தங்குதல், மினாவில் தங்குதல், ஜமராவுக்கு கல்லறிதல், தலைமுடியை மலித்தல் அல்லது குறைத்தல், தவாஃப் உல் வதா செய்தல், பிரியாவிடை தவாஃப் செய்தல், பிரியாவிடை தவாஃப் செய்தல். அப்ப நாம உங்களுக்கு வாஜிபிலையும் ருக்குன்லையும் ரெண்டும் அரஃபாவை சொன்னோம். அரஃபால ஒரு கொஞ்சம் நொடி பொழுதாவது என்ன செய்யணும், இருக்கணும். அதனால லுஹருக்கு போனவர் அரவர் இருந்துட்டு வெளியே வந்துடலுமா? இயலாது. உள்ளுக்கு போனா எப்ப வெளியே வரணும்?
சூரியன் மறைஞ்சது பிறகு. கிளியர் தானே? ரைட். அதனால அது அந்த அர்கான், இது வாஜிப். ஹஜ்ஜுடைய செயல்முறைகளை பொறுத்தவரையில அதையும் ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய என்ன செய்யணும்? தெளிவாக படிச்சு கொண்டு போகணும். மீகாத்து நியத்து வைப்பது, மக்காவுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எங்க போவோம்? மினா, முஸ்தலிஃபா, அரஃபா. திருப்பி முஸ்தலிஃபா, அரஃபா, சாரி அரஃபால இருந்து முஸ்தலிஃபா, மினா. அப்புறம் ஹஜ்ஜுடைய எல்லா வணக்கத்தையும் முடிச்சிட்டு மக்காவுக்கு வந்து தவாஃபுல் வதா, என்ன தவாஃபுல் வதா, ஃபயாவல் தவாஃப் செஞ்சுட்டு எங்க போவோம்? நாட்டுக்கு போவோம். ஓகே. அப்ப ஹஜ்ஜுடைய சட்ட திட்டங்களை யார் ஹஜ்ஜு உம்ரா கடமையாக இருக்கிறதோ அவர்கள் தெளிவாக அந்த சட்டங்களை அறிந்து முறையாக முழுமையாக நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் இந்த கடமைகள் மார்க்கம் சார்ந்த விடயங்களை தெளிவாக அறிந்து முறையாக நிறைவேற்றுவதற்கு தேவையான எல்லாவித இலகுத்தன்மைகளையும் நம் அனைவருக்கும் வல்லவன் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு இன்ஷா அல்லாஹ் கடைசி பாடமாக ரமதான். ரமதான்ல என்ன செய்யணும்? நோன்பு பிடிக்கணும். இன்ஷா அல்லாஹ் நோம்புடைய சட்டத்திட்டம்.